அரியணை ஏறிய தமிழே, புயல் வேகமாய் புகழ் சேர்த்திடும் புதுமையே, இயல் அமுதினை ஏராளமாய் கொண்ட அன்னையே, கயல் நாட்டில் சங்கம் கண்டவளே, வணங்குகிறேன் உன்னையே. தமிழுக்கு அடையாளமான தலைவருக்கு வணக்கம். அறிஞர் பெருமக்கள் அறி அறிஞர் பெருமக்களும் ஆட்சிமார்களும் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். வீட்டுக்குள் கணினியில் விரும்பி படிக்கும் அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்தாலும் அதிகா தேநீரை ஒரு கையில் எடுத்து தேடி படிக்கும் பத்திரிகை அதிகாலை பொழுதில் அவசியம் பலருக்கு. சமுதாயத்தின் பிரதிபலிப்பாய் செய்திகளை மட்டுமின்றி சேற்றையும் சுமந்து வருவது சேர்க்கவில்லை சிறப்பை தமிழுக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்பாக பத்திரிகை அறிமுகம் கண்டபோது தமிழ் உலகில் ஆர்வம் இருந்தது. தமிழ் முழக்கம் செய்தோர் நெஞ்சில் தன்னம்பிக்கை தழைத்திருந்தது. தக்கதோர் வளர்ச்சிக்கும் வழி இருந்தது. துக்கம் தொடர்ந்திடுமோ என்று பக்கத்தில் அச்சத்தை வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று. துக்கம் என்பதை நான் அமங்கலமாய் சொல்லவில்லை. தொலைந்து விடுமோ ஒரே அடியாய் என்ற துயரத்தை எதிர்நோக்கி சொல்கின்றேன். பத்திரிகைகளை பார்த்து பகிரங்கமாய் கேட்கின்றேன், தமிழில் வார்த்தைகள் லட்சத்திற்கும் சற்றே குறைவு. லட்சியத்தை எட்ட முயற்சியை ஒடுக்கிவிட்டால் என்ன? நீ எழுதுவது இங்கே ஏற்றுக்கொள்ளப்படும் போது ஏன் அந்த முன்னேற்றமும் இல்லை? தமிழ் இன்று தடுமாறவில்லை, தலை கவிழ்ந்திருக்கிறது. நிலை குலைந்து வீழ்ந்துவிடும் நிலைமையை நோக்கி பயணிக்கிறது. அச்சு கோர்க்கும் போது அந்த கொம்பு வைத்த எழுத்து உடைந்து போனதால், அச்சு கோர்க்கும் போது அந்த கொம்பு வைத்த எழுத்து உடைந்து போனதால் மனம் உடைந்து போகாமல் எக்கணமும் சிக்கனத்தை ஏங்கி நிற்கும் எண்ணம் ஐகாரம் சேர்வதற்கு ஒரே விதியை உருவாக்கி தந்தது. இது பெரியாரின் சீர்திருத்தம். இன்றோ எல்லாம் உருப்படியாயிருந்தும் வார்த்தைகளும் பார்வைக்கு வசமாக தெரிகின்ற போதும் ஆங்கில சாயம் பூசி அள்ளித் தருவதும் அவசியம் இல்லைதானே? சொல்லி சொல்லி வெள்ளத்தமிழில் விஷத்தை ஏற்றுவதும் வேதனைதானே? பாமரர்களையும் படிக்க வைத்து பாராட்டை பெற்ற பத்திரிகைகளும் கூறட்டும் ஆங்கிலத்தை கொச்சையாக தமிழில் என்பதை கொள்கையாய் அல்லவா கொண்டிருக்கிறது. மாருதம் என்பதெல்லாம் மறந்து போய் இன்று, மாருதம் என்பதெல்லாம் மறந்து போய் இன்று தேறுதல் அடைகிறார் போல் தென்றல் என்று சொல்கின்றோம். வடமொழி வார்த்தைகள் வடமொழி வார்த்தைகள் வலம் வந்து வதைத்துவிடும் பயமெல்லாம் பறந்து போனது. ஆதிக்கம் செய்தே பழகி பழகியோரின் ஆங்கில மொழி மட்டும் ஆட்டம் போடுகிறது அதிகமாய்.
அறிவிப்பு என்பதெல்லாம் அடியோடு தொலைந்து போக, அறிவிப்பு என்பதெல்லாம் அடியோடு தொலைந்து போக கோர்ட் நோட்டீஸ் என்று கொட்டை எழுத்தில் செய்தி. முந்தித் தந்தாலும் செய்திகளை முந்தித் தந்தாலும் ஏந்தி வருவது தவறே அல்லவா? அள்ளித் தருவது தமிழுக்கு குறை அல்லவா? தற்போது முக்கியமாய் தமிழ் பத்திரிகைகளில் வருகின்ற செய்தி விமான நிறுவனம் ஒன்றின் வேலை நிறுத்தம்தான். பலவிதத்தில் நஷ்டங்கள் பலருக்கு சேர்ந்தாலும் தந்துவிட்ட செய்தியிலே மிதந்து வரும் ஆங்கிலம் ஏர்வேஸ் ஸ்ட்ரைக் என்று பால் சிறக்கும் தமிழை பாழாக்கி நிற்கிறது. மலரொன்றின் பயிருடன் மனமொன்றி போகும் நோக்கில் வார பத்திரிகை ஒன்று வலம் வருகிறது. திரை தகவல்களை லைட்ஸ் ஆன் என தாங்கி தமிழ் வார்த்தைகளை தடையின்றி புழக்கத்தில் விட தக்கதோர் வாய்ப்புகள் இருந்தும் தயக்கம் காட்டும் பத்திரிகைகள் தாராளமாய் ஆங்கிலத்திற்கு கதவை திறந்து விடுவதும் ஏனோ? சென்னை தமிழாக சீரழிந்து அன்னை தமிழ் இங்கே அல்லல் படுவதற்கு, சென்னை தமிழாக சீரழிந்து அன்னை தமிழ் இங்கே அல்லல் படுவதற்கு அடிக்கல் நாட்டுகின்ற திரைப்படங்களை விமர்சனத்தால் விளாசி தள்ளாமல் வெண்சாமரம் விட்டு வீசுகின்றன பத்திரிகைகள். அன்றாடம் செய்தியில் பேருந்து என்பதை அச்சிட்டு தொடர்ந்தால், அன்றாடம் செய்தியில் பேருந்து என்பதை அச்சிட்டு தொடர்ந்தால் பழக்கத்தில் உள்ள பஸ் என்ற வார்த்தை தமிழ் உள்ளங்களிலிருந்து தவறாக நீங்கிவிடும். சென்டர் என்பதை மையம் என்றும், சேல் சேல் என்பதை விற்பனை என்றும், போன் என்பதை தொலைபேசி என்றும் பொருந்துகிறார் போல், மனங்களில் பதிகிறார் போல் செய்திகளில் தரலாமே. செம்மொழியை மேதினியில் செம்மையாய் பரப்பலாமே. முரசை கொஞ்சம் உரசி பார்த்தால், தமிழ் முரசை கொஞ்சம் உரசி பார்த்தால் தமிழில் வார்த்தைகளை தருகின்ற முயற்சி அதிகமாய் தெரியும். அதில் மகிழ்ச்சி விரியும். எத்தனையோ வார்த்தைகளை இழந்துவிடும் நிலைமையில், எத்தனையோ வார்த்தைகளை இழந்துவிடும் நிலைமையில் தமிழ் தமிழம்மையை நிற்கதையாக்கி தவிக்கவிடும் கைங்கரியத்தை பத்திரிகைகள் செய்வது பேச்சு வழக்கின் காரணமாகவா, இல்லை பெருமுயற்சி இல்லாமையினாலா? வழக்கத்தில் நிலைமை இவ்வாறாய் தொடர்ந்தால், வழக்கத்தில் நிலைமை இவ்வாறாய் தொடர்ந்தால் வார்த்தைகளே தமிழில் இல்லையோவென்று வருகின்ற தலைமுறை நினைக்கக்கூடும். அப்போது வருந்துவதில் என்ன பயன் இருக்கக்கூடும்? எல்லா பத்திரிகைகளும் எழுந்து நின்று ஒரே நோக்கில் தமிழை உயர்த்தி பிடித்தால், எல்லா பத்திரிகைகளும் எழுந்து நின்று ஒரே நோக்கில் தமிழை உயர்த்தி பிடித்தால் தமிழ் தடுமாறாது, தழைத்து வாழும். வாய்ப்பிற்கு வாயளவில் மட்டுமின்றி உள்ளத்திலிருந்தே உரைக்கின்றேன். நன்றி.